அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
இப்போ என்னன்னா, பாடம் பண்ணவங்களுக்கும் பாடம்லாம் வாங்காத இருக்கிற மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத திருமூலர் வந்து ஒரு பாட்டில் சொல்றாரு. என்ன பாடல்னா, மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்ததும் விண்ணின்று நீர்விழ மீண்டும் மண் ஆனார் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. மண் பாத்திரம் செஞ்சாங்களாம், மண் சட்டின்னு வச்சுங்களேன். சட்டி செஞ்சு ஒன்றை வந்து ஒரு ரெண்டு சட்டி செய்கிறாங்க. ஒரு சட்டியை வந்து சுட்டுட்டாங்க, சுட்டு பதப்படுத்தி வச்சிட்டாங்க. ஒன்றை வந்து சுடாமல் அப்படியே எப்படி செஞ்சாங்களோ அப்படியே எடுத்து வச்சிட்டாங்களாம். இப்போ இந்த சுட்ட சட்டி வந்து என்ன மழை பெஞ்சாலும் திரும்பவும் அது மண் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். சுடாத சட்டி இருக்குங்க இல்லையா, அது வந்து திரும்ப என்ன ஆகும், தண்ணி ஊற்றினாலும் இல்லை மழை பெஞ்சாலும் திரும்ப அதோட இயல்பான குணம் எதுவும் மண்ணாயிடும். எங்கே எப்படி வந்தது, மண்ணுலேருந்து வந்த சட்டி திரும்ப மண்ணா போகிற மாதிரி இந்த மானிட பிறப்பு இந்த பாடம்லாம் செய்யாமல் இருந்தால் திரும்ப என்ன ஆகுன்னா பிறவின்றது திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். அது எப்போ இந்த உலகம் தோண்டி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் வருஷம் ஆகுதுன்றாங்க. அப்போ நாமெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்தோமா இல்லையா அப்படின்றதா இல்லை, இருந்திருக்கோம். இல்லைன்னா இவ்வளோ காலம் இவ்வளோ காலமாக ஒன்றும் நமக்கு தெளிவு வரல, ஞானம் வரல, அறிவு வரலன்னா என்ன அர்த்தம்னா இதை விட மோசமாக நம்ம ஏற்கனவே இருந்திருக்கோம்னு அர்த்தம். இவ்வளோ பேர் சொல்லி இவ்வளோ ஞானிகள் இந்த மகான்கள்லாம் உருவாக்கி நம்ம வழி நடத்தி நமக்கு வழிகாட்டி கொடுத்தாலும் நம்மளால இன்னும் கரை சேர முடியாம காரணம் என்ன புரிஞ்சுதுங்களா? காரணம் என்னன்றது நம்மளோட அறியாம இன்னும் நம்மளை விட்டு விலகலைன்னு அர்த்தம். அப்ப விலகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மண் சட்டி சுட்டா எப்படி திரும்பி அதுக்கு மண்ணா போகாம தடுக்குதோ, எது தடுத்தது? அந்த தீ.
அப்போ வெளியிருந்து மூட்டுற தீ அதை திரும்ப மண்ணு ஆகாம தடுக்குதுன்னா, நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற தீ, உள்ள தீ மூட்டை நம்ம பழகிட்டோம்னா நமக்கு அந்த பிறவின்றதை அதை அறுத்துரும். அதை தான் அவர் சொல்றாரு. அப்போ இந்த தீ மூட்டை தெரியாம இங்க பிறந்து பிறந்து இறக்குறாங்க, என்ன எத்தனை ஆயிரம் கோடின்னு இவருக்கு எண்ணியே சொல்ல முடியலப்பா அப்படின்றாரு அப்படின்றாரு திருமூலர். அப்போ இதுல இருந்து ஒண்ணு தெரியுது, இந்த பாடத்தோட உயர்ந்த நோக்கம் எதுன்னா பிறவின்றது அறுக்கிறது தான். அப்போ பிறவின்றது அறுக்க முடியுமா அப்படின்னா அறுக்கலாம். அர்த்தத்துக்கு ஏன்னா யாராவது உதாரணம் வேணும் இல்லையா? இப்போ ஒருத்தர் நல்லா படிச்சிருக்காருன்னா அவரை காட்டலாம், அப்பா நல்லா படிச்சிருக்காருப்பா, அவரமா நம்மளும் ஆகலாம் அப்படின்னு ஆகணும். அப்போ பிறவின்றது யாருன்னா அறுத்தாங்கன்னா, ஐயா வந்து மகான்களுக்கு கோயில் கட்டியிருக்காரு, ஞானிகளுக்கு சித்தர்கள் சித்தர்களாம். அப்போ அவங்க நமக்கு அடையாளமா இருந்து காட்டுறாங்க, நான் வந்துட்டேன்பா, நீ என்ன மாதிரி முயற்சி பண்ணனா உன்னால கூட இதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க வாழ்ந்து அடையாளமா ஆகிட்டாங்க. அதை ஐயா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, இப்ப கைட் பண்றாரு நம்மள, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுன்னு. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம உயிரோட கலந்த அந்த ஆணவத்தினால ஒரு படி மேலே ஏறுறோம், மூணு படி கீழே வரும். ஒரு ஜானி ஏறினா மூணு சறுக்குன்ற மாதிரி மேலையும் கீழுமா ஏறி ஏறி இறங்குறோம். அதை தாண்டி நம்மளால போகவே முடியல, அலை கழிச்சுட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா மனம்ன்றது பக்குவப்படலை. மனம் எப்போ பக்குவப்படும்? சுவாசம் யாருக்கு எப்போ நிக்குதோ, சுவாசம் யாருக்கு எப்போ அடங்குதோ அப்போ மனமானது ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இங்க வரும்போது சொல்லலாம், பாடம்லாம் வாங்காத போதே நான் அந்த கஷ்டப்பட்டேன் இந்த கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாடம்லாம் வாங்கி ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு பாடம் வாங்கினதுக்கு அப்புறம் கூட அதே கதையை திரும்ப சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா பண்ணலைன்னு அர்த்தம். எல்கேஜி சேர்க்கும் போது ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்க, நான் பயமா இருக்குது எனக்கு, அவங்க போய் சரி செத்துட்டாங்க, அவங்க பெரிய என்னால தாங்க முடியலன்னு சொல்றாங்கன்னா பாடம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தெளிஞ்சிருக்கணும். பாடம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் கூட அதே விஷயத்தை பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அந்த பாடத்தால அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. பாடத்தால பலன் இல்லை, அதை செய்யாதனால அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. ஏன்னா பாடம் கொடுக்கறது நமக்கு எந்த அந்த பலனும் கிடையாது, செய்யறவங்களுக்கு அதனால பலன் கண்டிப்பா இருக்கு. அது என்ன பலனு? மனம் பக்குவமாகும். காத்தடிச்சா காகிதம் பறக்கலாம், கல்லு பறக்குமா? கல்லு பறக்காது. அப்ப அந்த கல்லு மாதிரி உறுதி ஆகிறதுக்காக தான் ஐயா வந்து இந்த மாதிரி பாடங்களை கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்துறாரு. நேரடியா ஒரு விஷயத்த சொல்லி எப்ப அறிவுரைலாம் சொன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவாங்க. ஆனா பிராக்டிக்கலா பண்ணும்போதே யாரும் அறிவுரை உங்களுக்கு யாரும் அறிவுரை சொன்னாங்களா? தினசரி வாழ்க்கையில இப்படி நடந்துக்குன்னு யாருன்னா சொன்னாங்களா? இல்ல. ஆனா உங்களுக்கே இப்ப தெரிய ஆரம்பிக்குது எது சரி எது தப்புன்றது நமக்கே தெரிய ஆரம்பிக்குது. அப்ப அதை தெரியணும், அது உள்ள இருந்தே வரணும். அவங்களுக்கான அறிவுன்றது உள்ள இருந்தே வரணுன்றதுக்காக தான் ஐயா பாடங்களா சொல்லி கொடுக்குறாரு. எது ஒண்ணுமே பிராக்டிக்கலா நம்ம கிடைக்கும் போது மட்டும்தான் அது நம்மளோட சொத்து, இல்லைன்னா அது அடுத்தவங்களோட சொத்து. யாரோ சொல்லி யாரோ கேட்டோம்னா அது பலன் கிடையாது. ஆனா நமக்கே உள்ளிருந்த ஒரு அனுபவம் ஞானம் வரும்போது தான் அது நம்மளோட அறிவாகும், நம்மளோட சொத்தாகும். அதுக்கு தான் நாம உரிமை கொண்டாட முடியும். அப்போ ஐயா நம்மளை எப்படியெல்லாம் வழி நடத்துறாரு இப்ப புரியுதுங்களா? நம்ம மனம்ன்றது அந்த கல்லு மாதிரி உறுதியாகணும்.
கல்லுன்றது இன்னொன்று கூட சொல்லுவாங்க, ஆணவ மலம் அப்படின்னுவாங்க. ஆணவ மலம் நம்ம வந்து பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி எங்கப்பா இருந்தோம் அப்படின்னா கல்லு மாதிரி இருந்தோம் அப்படின்றாங்க. கல்லு மாதிரினா என்ன? நம்ம யாருன்றது உணராம, நம்மளை யாருன்றது அறியாம ஒரு நிலையில இருந்தோம். அப்படி இருந்தா நீ என்ன அடைய முடியாதுன்னு இறைவன் நினைக்கிறான். இவன் இப்படியே கல்லு மாதிரி இருந்தானா என்னை வந்து எப்போ அடையிறது அப்படின்றதுக்காக இந்த உருவம் கொடுத்து இந்த உருவத்துக்குள்ள ஐம்பொறிகளை செட் பண்ணி அதுக்கு துணைக்கா மனம், சித்தம், புத்தி, அகங்காரன்ற நாலு பொருளையும் சேர்த்து அனுப்பி நம்மளை செயல்பட வைக்கிறான். செயல்படுறதுனால என்ன ஆகுது? நமக்கு அனுபவங்கள் கிடைக்குது. தெரிஞ்சும் தெரியாமலும் தப்பும் தகரம் பண்றோம். பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணா அதோட அடியை வாங்குறோம். பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு அதோட அடியை வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு நிதானத்துக்கு வரும். ஓகே, அப்போ இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப நீங்களா இருக்கீங்க. குழந்தையிலேயே அவங்க வந்துட்டீங்க. வாழ்க்கையில பல அடிபட்டு எது சரி எது தப்பு, நம்ம இப்படியே போயிருக்கிறோமே, நம்ம ஆயுசம் முடிகிற மாதிரி இருக்க அப்படின்னு எங்கேயோ உங்களுக்கு ஸ்டக் ஆகுது பாத்தீங்களா? அந்த அனுபவம் வரதுக்காக தான் நமக்கு இறைவன் கொடுத்து நம்ம வழி நடத்துறான். கண்ணை கட்டி காட்டுல விட்டது காரணமே அதுதான். ஏன் குழந்தையிலே இதுதான் உண்மைன்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்க அடி வாங்கி உத வாங்கி பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் தான் எதை சொன்னாலும் புரியும். ஓகே, இதுதான்ப்பா சொல்றாங்க, அவங்க சொன்னது கரெக்டு தான். எப்ப புரியும்? ஒரு அப்பாவோட கஷ்டம் பிள்ளைக்கு தெரியாது. அவன் அப்பா ஆகும்போது தான் அவங்க அப்பாவோட கஷ்டம் தெரியும். அப்ப அவங்கவுங்க அந்தந்த நிலைக்கு வரும்போது தான் அதை உணர முடியும். அந்த நிலை வரத்துக்கு அனுபவங்கள் வேணும். அனுபவங்கள் வேணும்னா சும்மா இருந்தோம்னா கிடைக்காது. நம்ம செயல்படணும். அந்த செயல்படுறதுக்காக தான் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்ன்ற நாலு பொருள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இது மறைப்பொருளா இருக்கு. அதுக்கு பேரு அந்த கரணம். மற்ற பொருள் மாதிரி கை, காலு, கண்ணு, மூக்கு, வாயின்ற மாதிரி அடையாளப்படுத்தவே முடியாது. ஆனா இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம மூச்சு எப்படி அடையாளப்படுத்த முடியாதோ ஆனா இருக்கு, ஆனா அடையாளப்படுத்த முடியாது. அந்த மாதிரி மனமும் இல்லாம இருந்து கொண்டு நம்மளை இயக்கி கொண்டு இருக்குது. அப்போ அதுல நமக்கு தெளிவு வரணும். எங்க தெளிவு வரணும்? ஆணவத்துல வராது, புத்தியில வராது. ஆனா எங்க வரும்? சித்தத்துல வரும். இப்ப நீங்க பண்ணக்கூடிய பாடங்கள்லாம் எங்க போய் பதிவாகுதுன்னா புத்தியில பதிவாகாது. நம்ம இந்த உலகத்துல பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் எங்க போய் பதிவாகும்? நம்ம புத்தியில தான் போய் பதிவாகும். ஏன் புத்தியில போய் பதிவாகுதுன்னா அதுதான் நல்லது கெட்டது தெரியும், பிரிச்சு பார்க்கும். இவன் ஆனவன், இவன் ஆகாதவன், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இதெல்லாம் யார் பிரிச்சு பார்ப்பாங்கன்னா புத்தி. புத்தி தான் பிரிச்சு பார்ப்போம். எதை பத்தி யோசிக்காம ஒருத்தன் செஞ்சான்னு வச்சுக்கோங்க, ஏன்னா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்பாங்க. ஏன்? பிரிச்சு பார்க்குற பக்குவம் தெரியல. புரியுதுங்களா? அப்ப அந்த பக்குவம் வர்றதுக்காக புத்தி இருக்குது. ஆனா இது ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவாது. எப்பவுமே ரெண்டு விதமா அங்க இருக்கவே கூடாது. அங்க தெளிவான சிந்தனை வரும். அப்ப இங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எங்க பதிவாகும் அப்படின்னா புத்தியில பதிவாகாது, நம்ம நமக்கு மனசுல இருக்கிற அந்த சித்தத்துல பதிவாகும். சித்தத்துல ஒளி ஏற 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 என்ன ஆகுன்னா புத்தியோட வேலை குறையும். அப்புறம் என்ன குறையும்?
சித்தம், புத்தி, அகங்காரம். புத்தியோட வேலை குறைஞ்சிரும். புத்தியோட வேலை குறைய குறைய அகங்காரன்றதும் போயிடும். அகங்காரன்றது என்னது? நானுன்ற அந்த எண்ணம். நானுன்ற எண்ணம் இல்லைன்னா நாம யாரும் இங்க வந்திருக்க மாட்டோம். அப்போ நல்லது செய்யறதுக்கும் அதுதான், முட்டாளா இருக்கிறதுக்கும் காரணமும் அதுதான், அகங்காரம் தான். அகங்காரன்றது என்னன்னா எல்லாத்துக்கும் நான் நான் மூக்கு நட்டுறது மட்டும் இல்லை, தான் யாருமே உணராம இருக்கிறது அகங்காரம் தான். அது வந்து ஆணவ மலம் அப்படின்னு பெரியவங்க நாங்க வகுத்து கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் குறையணும்னா நம்ம சித்தத்துல தெளிவு வரணும். இந்த சித்தத்துல தெளிவு வர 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 ஒரு இருட்டாகிற ரூம்ல ஒரு விளக்கு எடுத்தோம்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். நல்ல நாலஞ்சு விளக்கு ஏற்றிட்டோம்னா ரொம்ப பிரைட் ஆகிடும், பளிச்சுன்னு ஆகிடும், அது இருளெல்லாம் வெளியே போயிடும். அந்த மாதிரி சித்தத்துல பிரைட்னஸ் வெளியே ஒளி ஏற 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 என்ன ஆகுனா இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூணு பொருள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். இது என்னைக்கு நம்ம விட்டு விலகுதோ அன்னைக்கு நாம சுத்த பொருள் ஆயிடுவோம். சுத்த பொருளா என்ன அர்த்தம்? சித்தர்களுக்கு என்னக்கு விளக்கம் சொல்றோம்? சித்தம் தெளிந்தோரே சித்தர்கள். உடல் சுத்தமாகிறவங்க சித்தன் சொன்னதில்லை, பட்ட பட்டையை அடிச்சவங்கள சித்தம் தெளிந்து சொன்னதில்லை. யார சொல்றான்? சித்தம் தெளிந்தோரே சித்தர்கள். அப்ப இங்க கொடுக்குற பாடங்கள்லாம் எங்க போய் பதிவாகுது? அந்த சித்தத்துல. ஏன் அந்த சித்தம் தெளிவு வரணும்? அந்த சித்தம் தெளிய தெளிய நாமளும் இறைவனும் வேற வேற என்ற நிலையில இருந்து ஒன்னாகும். அது சாயுச்சம். மேலாம் பதம் தேடி மெய்ப்பொருளை உள்ளிருத்தி நாலாம் பதம் தேடி. அந்த நாலாம் பதம் எதுன்னா சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு படிநிலை. இறைவனை வெளியில காண்றது ஒரு நிலை. சாதாரணமா சொல்லுவோம் இல்லையா, சரியை கிரியை யோகம் ஞானம்ன்ற அந்த மூணு பதத்துல. அதே மாதிரி இன்னொரு விதமாவும் இருக்கு, சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம். அந்த சாயுச்சம் தான் ரொம்ப பெரிய நிலை. அது என்னன்னா, நான் வேற அவன்றதை போய் நான் அவனோட கலந்துருவேன். மகன்கள்லாம் எங்க போய் கலந்தாங்க? அவங்களோட போய் கலந்தாங்க. எப்படி போய் கலந்தாங்க? இந்த உடலோட கலக்கல, உயிரும் சித்தமும் கலந்து போயினது. உங்க பாடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. மனம் வேலை செய்யல, உங்களோட ஐம்பொறி வேலை செய்யல, ஆனாலும் ஏதோ ஒண்ணு பதிவாகுது. அங்க எங்க பதிவாகுதுன்னு யாராவது கொஞ்சமா யோசனை பண்ணீங்களா? சொல்லுங்க பாப்பா. எல்லாரும் இங்க நிறைய பேர் அப்பியாசிங்க இருக்கிறீங்க. அப்ப எங்க பதிவாகுது? புலன்கள் வேலை செய்யல. புலன்கள் அடங்கினதுக்கு அப்புறம் மனம் அடங்குது. மனம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நமக்கு அனுபவங்களே கிடைக்க ஆரம்பிக்கும். மனம் இருக்கிற வரைக்கும் அனுபவங்கள் கிடைக்காது. அப்ப மனம் அடங்கினதுக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு இடம் ரீச் ஆனா தானே நமக்கு ரிப்பீட் ஆகும். அப்ப எதுவும் நடந்ததுப்பான்னு. அப்ப யார் அதை கவனிச்சா?
யார் அது? அதுதான் சித்தம். சித்தம் சித்தம் மட்டும்தான் இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும் கவனிக்கும்? போன தடவை கேட்டார் இல்லையா, மார்க்கண்டேயன் பதினாறு வருஷம் பதினாறு வயசுல இருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி தத்துவங்களை கடக்கிற வரைக்கும் ஆன்மாவும் சித்தமும் கூடவே இருக்கும். எது? சமாதின்ற ஒரு நிலைக்கு நம்ம போகிற வரைக்கும். சமாதி நிலைக்கு போகிற வரைக்கும் நமக்கு இந்த சித்தத்தோட உதவி தேவை. இல்லைன்னா நம்ம திரும்ப இழுத்து வந்து பள்ளத்துல தள்ளிடும். அதுதான் நமக்கு வழிகாட்டி இருக்கும். இருட்டில் போறவனுக்கு டார்ச்சில் வழிகாட்டிட்டே இருக்கு இல்லையா, மேடுதான் பள்ளமாகுதான்ற மாதிரி நம்ம சித்தம் கூடவே வரும். ஏன்னா அதுதான் ரெக்கார்ட் பண்ணுது. நீ இது இல்லை, நீ இது இல்லை, நீ இது இல்லைன்னு அது ரெக்கார்ட் பண்ணி காட்டுது. நீ சுத்தமான பொருளுப்பா. ஏன் அங்க நடந்த விஷயங்கள்லாம் பாடத்தில் நடந்த அனுபவங்கள், பாடத்தில் நடந்ததெல்லாம் உண்மையான. அது இப்ப இருக்கிற நாம இல்லை, நாம தாண்டி நம்மளை கடந்து போகும்போது தான் அனுபவங்கள் வரும். அந்த அனுபவம் ரெஜிஸ்டர் பண்றது சித்தம். அப்போ அந்த சமாதின்ற ஒரு நிலைக்கு போற வரைக்கும் அந்த சித்தம் நம்ம கூடவே வரும். அங்க போயிட்டோம்னா அதுவும் அதுவும் கலந்துரும். தீக்குச்சியை ஏத்துற வரைக்கும் அதுல தீ தீக்குச்சியில் இருக்கிற நெருப்பு கற்பூரத்துல ஏறிச்சுன்னா அது கற்பூரத்தோட நெருப்பு. அப்போ ஜோதியில கலக்கிற வரைக்கும் இது துணை தேவை நமக்கு. அங்க போய் கலந்துட்டோம்னா சித்தமும் போய் சேர்ந்துரும். அப்போ நாமளும் சித்தன் ஆகலாம். இது ஒரு வழிமுறை. அப்ப சித்தர்கள் எப்படி ஆனாங்கன்றதுக்கு இப்படிதான் வழிமுறை. அப்போ இங்க பாடம் பண்றவங்க இங்க என்ன சொல்றாங்க புரியுதுங்களா? அதோட வேல்யூ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படிலாம் போனோம் நம்ம யோசிக்கணும். ஏதோ பாடம் வாங்கணும், அது ஒரு மணி நேரம் பண்ண சொன்னாங்களா பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நாம நாமளாவே இருந்துருவோம் அப்படின்னா அது வந்து சரியா வராது. பாடம் கொடுக்கறத நோக்கமே நமக்கு அறிவு வரணும். அப்போ நாம விடாப்படியா அதையே சிந்திக்கணும், எப்பவுமே அது நினைப்புலயே இருக்கணும். அதுக்கு தான் மைண்டை டைவர்ட் பண்ண விடாம மனசை வேற திசையில போக விடாத ஒரு இடமா வச்சுக்கணும். அதுக்குதான் இந்த சித்தர் பாடங்களை படிக்கணும். அர்த்தம் புரியுதோ தெரியலையோ, புரியுதோ புரியலையோ அதை படிப்போம். ஏன்னா எது ஒண்ணுமே சும்மா இருந்தா கெட்டு போகும். ஒரு வண்டி கூட ஓடினே இருந்தோம்னா நல்லா தான் உழைக்கும். ஒரு மாசம் தூக்கி ஓரம் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா ரிப்பேர் ஆயிடும். இந்த உடம்பு கூட பயிற்சி எதனா கொடுத்துனே இருந்தோம்னா ஹெல்த்தியா இருக்கும். எதையுமே பண்ணாம அப்படியே சேர்லயே உட்காந்து சேர்லயே போய் வந்தோம்னா அவ்வளவுதான், தேன் கூடு மாதிரி ஒரு நாள் டப்புன்னு உடஞ்சிரும். எது ஒண்ணுமே செயல்படுற வரைக்கும் தான் அதுக்கான மரியாதையும் அதுக்கான உயிரோட்டம் உள்ளதுக்கான அர்த்தமும். அப்போ இந்த உடம்புல உயிர் இருக்கு, அந்த உயிரோட அடையாளம் எது? அது இறைவன் கொடுத்தது. எது இல்லைன்னா நாம இல்லை. இறைவன் இருக்கிற வரைக்கும் இந்த பொருளை ஒரு மரியாதை கொடுத்து அப்பான்றான், அண்ணன்றான், தம்பின்றான், எல்லான்றான். ஒரு நாள் அவன் வெளியே போயிடுறான். அறிஞ்சாலும் நான் அறிஞ்சாலும் அறியலனாலும் எனக்குள்ள இறைவன் இருக்கிறத நான் எனக்கு புரிஞ்சாலும் புரியலனாலும் ஆனா அவன் இருக்கிறான்.
புரியுதுங்களா? மூடனா இருந்தாலும் புத்திசாலியா இருந்தாலும் அவன் உள்ள இருந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அவன் ஒரு நாள் இல்லை, அன்னையோட போயிடுச்சு. அப்ப இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உப்பளம் இருக்கு இல்லையா, கடல் தண்ணியை பாத்தி பாத்தியா கட்டுவாங்க உப்பு ரெடி பண்றதுக்கு. பாத்தி பாத்தியா கட்டி நல்லா வெயில் காய்ஞ்ச உடனே அந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் மேலே ஆவி ஆவி மேலே போன உடனே உப்பு மட்டும் அங்கே இருக்கும். உப்பு மட்டும் அங்கே இருக்குது. இனிமேல் தண்ணி ஆகுமா? ஆகாதா? ஆகாதா? எப்போ வேணா திரும்பவும் அதோட இயல்பான குணத்துக்கு போகும். ஆனா இப்போ அது என்னவா இருக்குது? கரடு முரடா உப்பா இருக்குது. ஆனா எங்கிருந்து வந்தது அது? கடல் என்ற அந்த தண்ணியிலிருந்து வந்தது. அதனால திரும்ப என்னைக்கு ஒன்னா அது கடல் தண்ணி மாதிரி மாறும். அந்த குணம் அதுக்குள்ளதான் இருக்கு. ஆனா இப்போ அது எடுத்த வடிவம் வேற. புரியுதுல விஷயம்? நாம இறைவன் கிட்ட தான் வந்தோம். இப்போ மனுஷன் பெருவியா நினைஞ்சு இறைவன் நான்றதை மறந்துட்டு அந்த உப்பு மாதிரி கரடு முரடா இப்ப இருக்கிறோம். இதை சரியான வழிமுறை தெரிஞ்சு ஒரு பயணத்துல போனோம்னா திரும்பவும் நாம கடல் தண்ணி எப்படி உப்பாகி திரும்ப கடல் தண்ணி ஆகக்கூடிய பக்குவம் அது இருக்கும். இறைவன்கிட்ட இருந்து வந்த நாம திரும்ப இறைவனாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். புரியுதுலாமா? இந்த மானிட பிறவின்றது எப்போ வேணா இறைவனை இறை இறைத்தன்மை இருந்ததுனாலதான் இறைவனை போய் சேர முடியும். ஒரு நீரால தான் ஒரு நீரோட போய் சேர முடியும். எண்ணெயும் தண்ணியும் போய் ஒன்னா சேருமா? அப்ப வேற வேற குணம். அப்போ இந்த மானிடர்கள்லாம் மானிட வடிவம் எடுத்து மகான்கள் போய் சேர்ந்துக்கிறாங்கன்னா இயற்கையிலேயே அந்த தன்மை அதுக்குள்ள இருக்கு. அதை நாம மறந்துட்டோம். மறந்ததுனால ஒரு கூட்டுக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் குடும்பம், இது போதும் அப்படின்னு வாழ்ந்துட்டு ஒரு வட்டம் போட்டு உக்காந்துட்டோம். நல்லா உக்காந்துட்டோம் வசதியா, ஏதோ போதும்பா அப்படின்ட்டு. அந்த வட்டத்தை தாண்ட முடியல. சில சமயம் நாம முயற்சி பண்ணாலும் நம்ம கூட இருக்கிறவங்க காலை பிடிச்சி வலிக்கிறாங்க. உன்னை நம்பி தான் நான் வந்தேன். பொண்டாட்டி என்ன பண்றாங்க, ஏண்டா இதை விட்டுட்டு போவாடா வந்த நீ, நீ அது கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம்ல, புரியுதுங்களா? ஆனா அதே மனைவி பாருங்க, அந்த வீட்டுக்காரர் இறந்துட்டாரு என்ன பண்ணுவாங்க, பாலா போனோம் போயிட்டான், இனிமே நான் என்ன பண்ண கூட போக முடியும், என் பிள்ளைங்களை காப்பாத்தினால நான் போய் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டே இருந்துருவாங்க. ஏன்னா போயிட்டானே என் கூட வரப்போறாங்க, யாரும் கிடையாது. ஆனா இருக்கிற வரைக்கும் உன்னை கரும்பு சக்கை மாதிரி பிரிஞ்சிருவாங்க. அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி. ஒரு ஆம்பளை கூட விட்டுற மாட்டாங்க. ஒரு பொம்பளை எப்பா நீ போப்பா ஆன்மீகத்துக்கு போப்பான்னு விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க எல்லாம். ஏன்னா ஒருத்தரை ஒருத்தர் அவங்க அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு இந்த உலகம் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா எல்லாரும் தனிப்பட்ட மனுஷங்கள், எல்லாருக்கும் தனிப்பட்ட கடமைகள் இருக்கு, ஆசாபாசங்கள் இருக்கிற மாதிரி இந்த ஆன்மீகமும் அவங்களோட தனிப்பட்ட உரிமை.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. பெரிய குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.